Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள நடராசன் மாளிகையில் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றிய அலுவலகத்தில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் கூட்டுறவுத்துறையின் கூடுதல் பதிவாளர்கள் மற்றும் துணை பதிவாளர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டுறவு சங்கங்கள் வழங்கும் சேவைகளை அறிந்து கொள்ளவும் சேவைகளை பெறவும் கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் வங்கிகள் மூலம் இணையவழி கடன் வழங்கும் வசதியுடன் கூடிய கூட்டுறவு செயலி என்ற செயலியை அமைச்சர் பெரியகருப்பன் துவக்கி வைத்தார். இந்த கூட்டத்தில் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் ராதாகிருஷ்ணன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சுப்பையன், கூடுதல் பதிவாளர் காயத்ரி கிருஷ்ணன் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பெரியகருப்பன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, மக்களுக்கான சேவைகளை வழங்கும் துறையாக இந்த துறை செயல்பட்டு வருகின்றது. சென்ற ஆண்டு கூட பல்வேறு வகையான கடன்கள் வழங்க வேண்டும் என முதலமைச்சரின் இலக்கு நிர்ணயித்து இருந்தார். கூட்டுறவு சங்கங்களின் வங்கிகள் காலத்திற்கு ஏற்ப நவீனப்படுத்தப்பட வேண்டிய கட்டாயம் உள்ளது. குறிப்பாக இளம் தலைமுறையினர் விரும்பும் வகையில் செயலிகள் மூலம் கொண்டு சேர்க்க சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பெண்கள் உயர்கல்வி படிக்கும் புதுமை பெண் திட்டத்தை செயல்படுத்தும் போதும் புதிய வாடிக்கையாளர்கள் வங்கி சேவைக்கு வந்துள்ளனர். நியாய விலை கடைகளில் துவங்கி தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி வரை நவீனமயமாக்குவது இந்த ஆண்டின் இலக்காக உள்ளது. இந்த ஆண்டு கூட்டுறவுத்துறை மானிய கோரிக்கையில் நாற்பத்தி மூன்று அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டது. இருபதுக்கும் மேற்பட்ட அறிவிப்புகளுக்கு அரசாணை வழங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஏறத்தாழ இரண்டு கோடியே இருபது லட்சம் குடும்ப அட்டைகள் உள்ளது. அவர்களின் அரசின் சார்பில் வழங்கப்படும் பொருட்கள் மாதம் சென்று சேர்கிறது. முதலமைச்சர் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொரோனா நிவாரண தொகையாக நான்காயிரம் ரூபாய் வழங்குவதாக தெரிவித்தார். அதையும் செய்தார். சமீபத்தில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை மற்றும் நான்கு சுற்று வட்டார மாவட்டங்கள், தூத்துக்குடி போன்ற தென் மாவட்டங்கள் என பெருமழையால் பாதிப்பு ஏற்பட்ட மாவட்டங்களுக்கு இந்த துறையால் நிவாரணங்கள் சென்று சேர்ந்தன. முப்பத்தி ஐந்தாயிரம் கடைகளை நவீனமயமாக்க முயற்சி எடுக்கப்பட்டு வருகின்றது. அது விரைவுபடுத்தப்படும். இந்த ஆண்டு பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சமாக இருந்த கல்விக்கடன் இன்று ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்பட்டு வருகின்றது என்று அவர் தெரிவித்தார்.